Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தென்மேற்கு பருவக்காற்று, நீர்ப்பறவை, மாமனிதன், தர்மதுரை படம் மூலம் தரமான படம் தருபவர் என்று பெயரெடுத்தவர் டைரக்டர் சீனு ராமசாமி. அவர் இயக்கத்தில் தற்போது வெளிவந்திருக்கும் கோழிப்பண்ணை செல்லதுரை எப்படி இருக்கு? விமர்சனத்தை பார்ப்போம். படத்தின் ஆரம்பமே மிலிட்ரியில் இருக்கும் சிறுவயது ஹீரோவின் அப்பா ஊருக்கு வருகிறார். அவரது தங்கை அவரது மனைவியை பற்றி சொன்ன விஷயத்தால். இரண்டு பிள்ளைகள், ஸ்கூல் படிக்கும் பையன், பெண் பிள்ளை. இவர்களை பள்ளிக்கு போன சமயத்தில் அந்த ஊரில் ஒரு கவிஞன் பாடகன் அவள் மீது ஈர்ப்பு கொள்கிறான். அவள் இந்திக்கார பெண்ணாகவும் அரைகுறை தமிழ் பேசுபவளாகவும் காட்டப்படுகிறது. மிலிட்ரிக்காரர் பார்வையில் அவர்கள் தனிமையில் சிரித்து பேசிக் கொண்டிருப்பது பார்த்து அவர்களை தனித்தனியே கட்டி அறைக்குள் அடைக்கிறான். மிலிட்ரி மேன் போதையில் இருக்கும்போது கள்ளக்காதல் ஜோடி ஓடிப்போகின்றனர். சிறுவர்களை வயதான உறவினரிடம் ஒப்படைத்து விடுகிறார் மிலிட்ரி மேன். வயதானவரும் இறந்துவிட அந்த ஊரில் கோழிப்பண்ணை வைத்திருக்கும் உறவினர் யோகி பாபுவிடம் அடைக்கலமாகிறான் சிறுவன். அவரிடம் கடுமையாக வேலை பார்த்து தனது தங்கையை பொத்தி பொத்தி கவனித்து கல்லூரியில் படிக்க வைக்கிறான். தான் வேலை பார்க்கும் யோகி பாபுவின் சிக்கன் கடைக்கு எதிரில் மண்பானை கடை வைத்திருக்கும் பிரிகிடாவுக்கும் சிறுவனாயிருந்து வளர்ந்திருக்கும் ஹீரோ ஏகன் மீது காதல். தங்கையை ஒருவன் காதலிப்பது தெரிந்து அவனை கொல்லப் போகிறான் ஹீரோ ஏகன். அதன் பிறகு என்னவெல்லாம் ஆகிறது என்பது கதை. தேனி பக்கம் இயற்கை அழகான இடங்களில் படங்களின் காட்சிகள் லைவாக போகிறது. இது போதும் என்பது போன்ற குறைவான நடிப்பில் புது ஹீரோ ஏகன். தங்கையாக வரும் பெண் சத்யா அருமையாக நடித்திருக்கிறார். ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக நடித்திருக்கிறார் யோகி பாபு. அழகான பிரிகிடா சென்டிமெண்டால் சில காட்சிகளில் மனதை கவருகிறார். ரகுநந்தனின் இசையில் வைரமுத்து, பா விஜய் பாடல்கள் அருமை. படம் ரொம்ப ஸ்லோவாக போவதையும் இதுதான் நடக்கப் போகிறது என்று சில காட்சிகளை யூகிக்க முடிவதையும் தவிர்க்க முடியவில்லை. கோழி பண்ணை செல்லதுரை என்று இப்படத்தின் டைட்டிலுக்கும் கதைக்கும் சம்பந்தமின்றி இருக்கிறது. அழகான ஒளிப்பதிவு மற்றும் இனிமையான பாடல்கள் மனதிற்கு இதம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.